யோசிக்கிறாங்கன்னா, விட்டா இவங்க வந்துருவாங்களா, அந்த இடத்த புடிச்சிருவாங்களான்ற ஒரு பயம் இருக்குது. கண்டிப்பாக அது டெஃபினெட்லி அதை மாற்றவே முடியும். செக்யூரிட்டியே இல்லை ப்ரோ, ஒரு பாதுகாப்பே இல்லாமல் இருக்குது தமிழ்நாட்டில்.
பாதுகாப்பு இல்லாமல் பீச்சில் இவ்வளோ கேமரா போட்டிருக்காங்க, இவ்வளோ போலீஸ் வந்து.
அது மக்களுக்கு
பெரிய விமர்சனமே என்னன்னா, பெண்கள் பாதுகாப்புக்கு விஜய் வந்தா நல்லா இருக்குன்றாங்க. அவரோட கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, நாற்பது பேர் செத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனம்.
எஜுகேஷன்ல ஃபர்ஸ்ட் கேரளா தான் ப்ரோ இருக்கு. பார்த்தாருன்னா நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் உங்க கூட இருக்கிறவங்களையும் கொஞ்சம் நல்லவங்களா சேர்த்துக்காங்கண்ணா. இருக்கிறவங்க எனக்கு எப்படின்னு தெரியல. ஆ இல்லை இல்லை நான் இல்லைன்னு சொல்ல, எல்லா உயிருக்குமே வந்து இல்லை என்ன கொள்கை
அவரே ஒத்துக்கிறார் ப்ரோ, அவர் கூட இருக்கிறவங்க நல்லவங்க இல்லைன்ட்டு. அதாங்க திமுகவுடைய கொள்கையை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாம் சமம். கொள்கையே இல்லைங்க, கம்முன்னு இருங்க சும்மா.
ஏன் கொள்கை? அது திராவிடம் ப்ரோ, நீங்க சொல்றது திராவிடம். தனிப்பட்ட முறையில இருக்கு, எங்க ஏரியால இருக்கு, அதெல்லாம் நான் சொல்ல வரல.
நல்லா தாங்க இருக்கு தமிழ்நாடு, சும்மா பண்ண முடியல.
இல்ல இல்ல எஜுகேஷனை நல்லா ஒரு தடவை அண்ணன் வந்துட்டாருன்னா கண்டிப்பா இவனே வந்து அண்ணனுக்கு தான் ப்ரோ ஓட்டு போடுவான்.
ஆ ப்ரோ, அதுக்கு வாய்ப்பு இல்லை ப்ரோ.
ஏன்னா அண்ணன் அந்த மாதிரி பண்ணுவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் சிஎம் ஆனா நல்லா இருக்கும்?
ஸ்டாலின் தான் ப்ரோ,
அண்ணன் தான் ப்ரோ, அண்ணன் தான் ப்ரோ, அண்ணன் தளபதி அண்ணன் தான், விஜய் அண்ணன் தான் ப்ரோ.
அண்ணா யாரு?
நீங்க ப்ரோ? ஸ்டாலின் தான் ப்ரோ, ஃப்ரெண்டு தான்
இல்லை ஒரு முப்பது முப்பது வருஷம் ஆண்டுட்டாங்க ப்ரோ, போதும். ஸோ அண்ணன் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் ஒரு யங்ஸ்டாரு, யங்ஸ்டார் வந்தாருன்னா கொஞ்சம் எல்லாமே வந்து புதுசாக நடக்கும். அதனால எனக்கு அண்ணன் வரணும். அது அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல தலைவர்கள் இல்லை. இப்போது ஜெயலலிதாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, கலைஞரும் ஒரு நல்ல தலைவர் தான், அவரும் இப்போதைக்கு இல்லை. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வந்தாருன்னா நாங்கள் சப்போர்ட்டாக நிற்போம். அவர் வந்து இப்போ இல்லை, படம் படம் நடிக்கும் போதே அவர் வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, மக்களுக்கு ஒரு நல்லது செய்கிறது தான் அவருடைய பாட்டுலேயும் சரி, ஒரு செயல்பாட்டுலேயும் சரி. அப்போதுலேருந்தே அண்ணன் வந்து ஒரு எப்படி சொல்கிறது அரசியலுக்கு வந்தார். அதனால அண்ணன் இப்போ வந்திருக்காரு, கண்டிப்பாக அதை வந்து செயலில் காட்டுவார்னு நான் நினைக்கிறேன். அதனால் அண்ணனுக்கு வந்து நாலேஜ் இருக்குது ப்ரோ. அண்ணன் வந்து சும்மா நீங்கள் நினச்சிட முடியாது, அவர் சைலண்டாக இருப்பார். சைலண்ட் வந்து எப்பவுமே பவர்ஃபுல்லான வெப்பன். அதனால் அண்ணன் வந்து கண்டிப்பாக சைலண்டாக இருக்காருன்னா டெஃபினெட்லி வந்து அவர் ஷார்ப்பான மைண்ட் இருக்குது, அவர் கண்டிப்பாக வின் பண்ணுவார் ப்ரோ.
ஓகே, இப்போ நீங்க சொல்லுங்க ப்ரோ, ஸ்டாலின் எதனால ஆட்சிக்கு வரணும்?
ப்ரோ. இப்போ திமுக இல்லைன்னா இப்போ நானும் படிச்சிருக்க முடியாது, அவனும் படிச்சிருக்க முடியாது. இந்த திராவிட கட்சி இருக்கிறதால தான் இப்போ நானும் படித்தேன், அவனும் படித்தேன், இப்போ டிகிரி வரைக்கும் முடிச்சிருக்கோம்.
நான் நான் புடிச்சு நீ பேசு. ம்
இப்போ விஜய் வராரு, அது அவர் தனிப்பட்ட விருப்பம்.
ம்
இப்போ ஏன் டிஎம்கே வரணும்னா, இப்போ நான் எங்கள் அண்ணன் எங்கள் வீட்டில் எங்கள் எல்லாருமே பட்டதாரிங்க. இப்போ திமுக இல்லைன்னா அது எங்களுக்கு கிடைச்சிருக்காது ஒரு விஷயம் ஈஸியாக. இப்போ எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினெட்டு பர்சன்டேஜ், நான் இப்போ எதனா கவர்மெண்ட் வேலைனா கூட எங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அதனால தான் இப்போ நாங்கள் டிஎம்கே வரணுன்றோம். அதெல்லாம் வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ பட்டியல் மாநிலத்துக்கு எடுத்தவங்களாம் வந்து நிறைய கேஸ்டிசம்லாம் பண்ணியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோ பீச்சே பாருங்கள், இப்போ எவ்வளோ நல்லா சுத்தமாக தூய்மையாக இருக்குது. இந்தமாதிரி நிறைய வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க. அதனால டிஎம்கே எனக்கு வரணும்.
இப்போ ஒரு அறுபது வருஷமா டிஎம்கே இருந்திருக்காங்க. ஓகே, இப்போ வந்த உடனே நான் தான் டி டிஎம்கே எதிரி அப்படின்றாரு விஜய். அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அதனால் அதான் அவங்க தனிப்பட்ட விருப்பம்.
ம்
இப்போ சீமான் கூட வந்தார், நான் தான் டிஎம்கே எதிரி. பிஜேபி வந்தாங்க, நான் தான் எதிரி. இப்போ எதிரிங்க இருந்தால் தான் ஆப்போசிட் பார்ட்டி நல்லா இருப்பாங்க ப்ரோ. அவங்களும் வளரட்டும், யார் மக்கள் யார் நல்லது பண்ணாலும் நல்லது தான். ஆனால் என்னோட தாட் வந்து டிஎம்கே வரணும், அவ்வளோதான்.
அவரே சொல்ல வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் ப்ரோ. யாரு நல்லது பண்ண நல்லதுதான்றாரு. அண்ணா கண்டிப்பாக ஒரு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் ப்ரோ. வேணாம்னா நம்மளே வேணாம்னு சொல்லிடலாம், வேணாம் நீங்கள் சரியாக பண்ணணும்னு சொல்லி அமுச்சு விடலாம். ஆனால் கண்டிப்பாக அண்ணா நல்லது செய்வார், எனக்கு நம்பிக்கை இருக்குது ப்ரோ. தமிழ்நாடு
இல்ல ப்ரோ, இப்போ ஒரு சான்ஸ் கொடுக்குற அளவுக்கு விஜய் அப்படி என்ன பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்க இப்போ இது வரைக்கும்?
ப்ரோ பண்ணிட்டார்ல ப்ரோ. இப்போ எம்ஜிஆரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, சான்ஸ் குத்தா தான் ஒரு செயலில் காட்டினார். ஸோ அதே போல் அண்ணனுக்கு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, பார்த்துட்டு அண்ணன் கண்டிப்பாக செய்வார்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு ஒன்று என்னன்னா, இப்போ அண்ணன் கூட இருக்கிறவங்கள, இப்போ எம்ஜிஆர் கூட இருந்தவங்க, ஏன் எம்ஜிஆரோட பேர் அதிகமாக ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆரோட கூட இருந்தவங்க எல்லாருமே ஒரு சிலர் நல்லவங்களா இருந்தாங்க.
ஸோ அது போல் அண்ணன் கூட இருக்கிறவங்க நல்லவங்களா இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டுக்கே நல்லது செய்ய முடியும். ஸோ கூட இருக்கிறவங்களும் மெயின். அதையும் நான் அண்ணனுக்கு சொல்கிறேன், பார்த்தாருன்னா நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களையும் கொஞ்சம் நல்லவங்களா சேர்த்துக்காங்கண்ணா. இருக்கிறவங்க எனக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக உங்கள் கூட இருக்கிறவங்க நல்லவங்களா
அவரே ஒத்துக்கிறாரு ப்ரோ, அவர் கூட இருக்கிறவங்க நல்லவங்க இல்லைன்ட்டு.
இல்லை இல்லை நான் இல்லைன்னு சொல்ல இல்லை இல்லை நல்லவங்க தான்.
இதுல இது
பட் நான் நம்ம இல்லை பப்ளிக்காக நம்ம பார்க்குறோம் ப்ரோ.
இல்ல இல்ல பேட்டினா விசுனா ஒரு இதுதான், அவ்வளவுதான்.
பட் அவங்களோட எண்ணம் என்னன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும்.
அவங்களே ஒத்துக்கினாங்க ப்ரோ, அவ்வளோதான் விட்டுருங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான், எல்லா மக்களுக்கும் எல்லாமே போய் சேரணும். அண்ணன் சொல்லியிருக்காரு, அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லியிருக்காரு. எல்லா உயிருக்குமே வந்து இல்லை என்ன கொள்கை?
அதாங்க திமுகவோட கொள்கைய, பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் எல்லாம் சமம்.
ஏ பிறப்புக்கும் இருக்கும் அது திராவிடம் ப்ரோ.
திமுக கொள்கை என்னங்க கொள்கையே இல்லைங்க, கம்முன்னு இருங்க சும்மா.
நீங்க சொல்றது திராவிடம், நாங்களும் திராவிடம் அது ஓகே.
திராவிடம்லாம் இன்னைக்கு நீங்களும் இல்லை நானும் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிரு, அவ்வளோதான்.
ஆனா நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ஏங்க
ஆனா நானும் சொல்லலாம், எல்லா மக்களுக்கும் எல்லாமே போய் சேரணும் ப்ரோ. அதான் ப்ரோ.
ஆமாங்க, அதான் திமுக
ஏன்னா
இப்ப சேர
இல்லையா, அதான் திமுக.
இப்போ இல்லை ப்ரோ, கண்டிப்பாக சேரல.
நினைக்கிறீங்களா எல்லாமே?
நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ பேர் கண்டிப்பாக இங்கே கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபுட்டு இருக்குன்றத விட ஒரு வாழ்வாதாரம் இல்லை ப்ரோ. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஜாப் இல்லை. அதுக்கப்புறம் நிறைய மக்கள் வந்து ஏன் இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல. சென்னையில் அவங்க அங்கே சுற்றிட்டு இருக்காங்க, வராங்க.
இது வந்து டாபிக்கோட மாத்தி போகுது ப்ரோ.
இல்லை இல்லை போகல ப்ரோ.
நீங்க கேட்டது வந்து டிவிகேவா டிஎம்கே கேட்டீங்க, இது வேலை விஷயமா அது வருது இல்ல.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ இப்போ அர பாலிடிக்ஸில் தான் ப்ரோ எல்லாமே வருது. அரசியல் ஒரு தலைவர் நல்லா இருந்தால் தான் கண்டிப்பாக அந்த நாடும் சரி, அந்த ஸ்டேட்டும் சரி, சிட்டியும் சரி, டிஸ்ட்ரிக்டும் சரி, எல்லாமே நல்லா இருக்க முடியும்
ஐயா, இலவச கல்வி கொடுக்குறாங்க, இலவச மருத்துவம் கொடுக்குறாங்க. இதுக்கு மேல திமுக என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ. இலவசம் கல்வி மருத்துவன்றது நல்ல விஷயம் தான். அண்ணன் அதில் ஃபர்ஸ்ட்டு கொடுக்குறாரு ப்ரோ. அண்ணன் விஜய் அண்ணன்
இல்ல ப்ரோ, குடுக்குறேன்னு சொல்றாரு, இங்க கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, நம்ம ஏன் டிவிக்கு போடணும்னு கேள்வி.
நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? நம்மளாம் அங்கதானே படிச்சு வந்திருக்கோம் எல்லாருமே.
இல்லை இல்லை அது ரெண்டு பேரும் தான் ப்ரோ கொடுத்துருக்காங்க. அவங்க மட்டும் கொடுக்கல. அதாவது வந்து
அதான் நான்
அதான் ப்ரோ
டிஎம்கே மட்டும் கொடுக்கல,
சொல்லிட்டேனே, திராவிட கட்சி தான்.
கொடுக்குறாங்க.
ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க.
கொடுக்குறவங்க
அவங்களுக்கு சான்ஸ் தமிழ்நாடு மக்கள் கொடுத்துருக்காங்க, அதனால அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுக்கு அண்ணனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், அவரும் கொடுப்பார்ல.
நான் என்ன கேட்கறேன்னா, ஏற்கனவே ஒரு நிமிஷம் நல்லா இருக்கும் போது அதையே நம்ம அதையே நம்ம மாத்தி இன்னொருத்தர் கொடுக்கணும்னு கேட்கறேன்.
இல்லை இது நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல ப்ரோ. அதாவது படிப்பு நாங்கள் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறோம்.
நீங்க என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றீங்க?
ஆனால் வந்து அதெல்லாம் டேரெக்டாக சொல்ல முடியாது. தனிப்பட்ட முறையில் இருக்குது, எங்கள் ஏரியாவில் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்ல வரல. பட் எங்களுதில் வந்தீங்கன்னா நாங்கள் நல்லா பண்ணி காட்டுவோம்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
விஜய் என்ன பெட்டரா பண்ணுவார்னு நினைக்கிறீங்க சார்?
அவர் எஜுகேஷனில் பெட்டராக பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து
ஏங்க எஜுகேஷன்ல நல்லா தாங்க இருக்கு தமிழ்நாடு.
இல்லை இல்லை எஜுகேஷனில் நல்லா இருக்குதான்ப்பா.
சும்மா சொல்
ஆனால் வந்து இன்னும் ப்ரோ, இன்னும் ப்ரோ
ஏங்க லிட்ரஸி ரேட் அதிகம், அறுபது பர்சன்டேஜ் இருக்குதுங்க தமிழ்நாடு. இந்தியாவே கம்மி தாங்க
எதில் கம்மி?
இந்தியாவிலே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கு எஜுகேஷன்
லிட்ரஸிலே, இந்தியா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு.
எது படி அது ஆ கேரளா இருக்குது, ஃபஸ்ட்டு கேரளா இருக்குது.
எஜுகேஷன்ல. சரி சரி.
தமிழ்நாடு பர்சன்டேஜ் பார்த்து
எஜுகேஷன்ல ஃபர்ஸ்ட் கேரளா தான் ப்ரோ இருக்கு.
செக்யூரிட்டி
ஆ ப்ரோ மெயினாக சொன்னா ப்ரோ தம்பி, செக்யூரிட்டியே இல்லை ப்ரோ, ஒரு பாதுகாப்பே இல்லாமல் இருக்குது தமிழ்நாட்டில்.
பாதுகாப்பு இல்லாம பீச்ல இவ்வளவு கேமரா போட்டிருக்காங்க, இவ்வளவு போலீஸ் வந்து இதுல என்ன ப்ரோ இது?
அது இது வந்து ப்ரோ இது ஆக்சுவலி இல்லை இல்லை பேசணும்னு இல்லை, city heart of the city இது வந்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலினோட தொகுதி ப்ரோ, சரிங்களா?
பேசணும்ட்டு பேசக்கூடாது, கரெக்டா பேசுங்க.
சேப்பாக்கம் அண்ணனோட ஸ்டாலின் தொகுதி. ஸோ அதனால பண்ணியிருக்கலாம், அதில் எதுவும் சொல்ல. பட் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சென்னை உள்ளே நிறைய பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதுவும் ஒரு பாதுகாப்பாக இல்லைன்ற மாதிரி அம்மா சீசனில் இருந்துச்சு ப்ரோ. பட் ஆனால் இப்போ இல்லை. அண்ணன் வந்தாருன்னா அண்ணனுக்கும் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் மெயினாக உத்து கவனித்து பாருங்கண்ணா. எல்லா பெண்களுக்கும் சேஃப்டி, எங்களுக்கும் சேஃப்டி வேணும், மக்கள் நல்லா இருக்கணும்ண்ணா. எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் அதான் பொதுமக்களுக்கு
ஒரு பெரிய விமர்சனம் என்னன்னா, பெண்கள் பாதுகாப்புக்கு விஜய் வந்தா நல்லா இருக்குன்றாங்க. அவரோட கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, நாற்பது பேர் செத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனம்.
நாற்பது பேர் செத்து இருக்காங்கன்றது வந்து அண்ணனே அங்கே கஷ்டத்தை தான் பட்டுட்டு இருப்பாரு.
அந்த நாற்பது பேரில் எப்படி சொல்கிறது, அது தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு ப்ரோ. ஏன்னா எப்படி சொல்கிறது, அந்த நாற்பத்தோரு பேரோட உயிர் வந்து அது அது இழப்பீடே யாரும் கொடுக்க முடியாது. எவ்வளோ தான் இருபது லட்சம், இவங்க பத்து லட்சம், அவங்க ரெண்டு லட்சம், எது கொடுத்தாலும் அதுக்கு ஒரு இழப்பீடே இல்லை தான். அது வந்து எப்படி சொல்லணும்னா கொஞ்சம் கவர்மெண்ட் சைட்லேயும் வந்து அவங்க கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஏன்னா வந்து செக் போஸ்ட்லலாம் வந்து சொல்கிறாங்க, அவங்க அங்கே அதான் வெஹிக்கல்ஸ் உள்ளே என்ட்ரி ஆகும்போதே அவங்களுக்கு வந்து உளவுத்துறை சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த
இல்ல அந்த மாதிரி தவிர்த்து வராதீங்கன்னு சொன்னவங்க தான் அவங்களை தடுக்கிறாங்க, விஜய் கட்சி வளர விட மாட்டாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் போயிருக்கு.
இல்லை, அது அப்படி எல்லாருக்குமே அகேன்ஸ்டாக தான் இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து டிஎம்கே வந்து ஸோ ரூலிங் பார்ட்டின்றதுனால வந்து அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, விட்டா இவங்க வந்துடுவாங்களா, அந்த இடத்த பிடிச்சிருவாங்களான்ற ஒரு பயம் இருக்குது. கண்டிப்பாக அது டெஃபினெட்லி அதை மாற்றவே முடியாது.
கேள்வி ப்ரோ, திமுக சொல்றீங்க, ஆனா திமுக வந்து ஊழல் பண்றாங்க, ப்ளஸ் வந்து இங்க ஆணவ படுகொலைகள் நடக்குது, இன்னும் எழுபது வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கு ஒரு ஆணையம் வந்து எழுபது வருஷம் கழிச்சு இப்போ அமைச்சிருக்காங்க. அவ்வளோ பேசி அது எப்படி பாக்குறீங்க? அவங்க அதை தான் கேட்கறாங்க, அவங்க அந்த மாற்றம் தான் வேணும்னு கேட்கறாங்க. இங்க ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கான மாற்றத்தை இவ்வளவு வருஷம் கழிச்சு கொடுக்குறீங்க, அவர் ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறேன்னு சொல்றாரு இல்லையா? அதுக்காக கேட்கறேன்.
அது தப்பு தான் ப்ரோ. எல்லாமே கஷ்டம்தான். எனக்கு அந்த ஆணவ நானும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு, பண்ண முடியல.
ஒரு தடவை அண்ணன் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக இவனே வந்து அண்ணனுக்கு தான் ப்ரோ ஓட்டு போடுவான்.
ஆ ப்ரோ, அதுக்கு வாய்ப்பு இல்லை ப்ரோ.
ஏன்னா அண்ணன் அந்த மாதிரி பண்ணுவார் ப்ரோ, எனக்கு தெரியும் ப்ரோ. கண்டிப்பாக இந்த வாய் வந்து கண்டிப்பாக மாற்றி சொல்லும், விஜய் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவார் ப்ரோ.
ப்ரோ நான் என்ன சொல்றேன்னா, டிஎம்கேவோட பெட்டரா டிவிகே பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்கறேன்.
பண்ணோம் ப்ரோ, ப்ரோ பண்ணோம் ப்ரோ, கண்டிப்பாக அண்ணன் பண்ணுவார் ப்ரோ. எனக்கு அண்ணன் மேலே நம்பிக்கை இருக்குது ப்ரோ. ஏன் சொல்கிறீங்கன்னா
ப்ரோ நான்.